ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விதியை மதியால் வெல்வது எப்படி? விதியை மதியால் நிஜமாவே வெல்ல முடியுமா? அல்லது விதியை மதியால் வெல்லும் அந்த நிகழ்வும் விதியின் ஒரு விளையாட்டு தானா என்னன்னு பார்க்கலாம். நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச நீதி கதை இது. இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மலையின் அடிவாரத்தில் அழகிய காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் ஒரு பறவை மிகவும் இன்பமாக சுற்றித் திரிந்து உலா வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மலை மீது ஆகாயத்தில் மேகங்களுக்கு இடையில் சில தேவர்கள் வேகமாக மிதந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்களை கண்ட அந்த அழகிய பறவை ஒரு பெரிய மரத்தின் மேல் உள்ள கிளையில் தன் இறகுகளை மடித்து சற்றே அமர்ந்தது. ஆகாயத்துல முதல்ல அக்னி தேவன் செல்வதையும் அவர் பின்னாடி வாயு தேவன் மற்றும் அனைத்து தேவர்களும் செல்வதையும் கண்டு பறவை ரொம்பவே ஆச்சரியம் அடைந்தது. அனைத்து தேவர்களுக்கும் பின்னால் தேவேந்திரன் செல்வத்தையும் பறவை கவனித்தது. பறவைக்கு தேவர்கள் அனைவரும் எங்கு செல்கிறார்கள் என்று ஒண்ணுமே புரியல. சரி, நம்ம வேலையை பார்ப்போம் என்று எண்ணி பறவை அருகிலிருந்த மாமரங்களிலிருந்து விழுந்திருந்த மாம்பழங்களை கொத்தி சாப்பிட்டு கொண்டு இருந்தது. வயிறார சில மாங்கனிகளை உண்ட பின்னர் சற்று இளைப்பாற எண்ணி ஒரு மரக்கிளையில் சாய்ந்தது. அப்பொழுது அனைத்து தேவர்களும் ஆகாயத்தில் ஏதோ பேசிக்கொண்டு தேவலோகத்திற்கு திரும்பி செல்வதை உறங்கும் கண்களோடு பறவை கவனித்தது. பறவை ஒரு நிமிடம் அதிர்ந்து போனது. அதன் அதிர்ச்சிக்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? அனைத்து தேவர்களையும் கண்ட பறவை இறுதியில் யம தர்மராஜன் கதையையும் பாசி கயிற்றினையும் சுமந்து கொண்டு நடந்து வரும் காட்சியை கண்டதனால்தான். பறவை சற்று அச்சமடைந்தது. ஒருவர் இறக்கும் தருவாயில் அல்லவா யமதர்மனை காண இயலும்? அப்படின்னா நம்ம இறக்க போறோமா? அதனால தான் நம்ம கண்ணுக்கு யமதர்மராஜா தெரிகிறாரா அப்படின்னு ரொம்பவே சிந்திச்சு பயப்படுது. ஆனா யமதர்மன் தன்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சமாதானம் அடைஞ்சிடுச்சு. என்ன ஆச்சரியம்! அடுத்த நொடியே யமதர்மன் தன் தலையை திருப்பி தொலை தூரத்தில் உள்ள கானகத்தில் உள்ள மரக்கிளையில் சாய்ந்து கொண்டிருந்த பறவையை பார்வையிட்டான்.
யமதர்மனின் அந்த பார்வையை பறவையை நிலைகுலைய செய்தது. யமதர்மர் சில வினாடிகள் பறவையை நோக்கிவிட்டு தேவர்களை பின்தொடர்ந்து சென்று விட்டார். இந்த அச்சமயமான சம்பவம் பறவைக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை யமதர்மன் என்னதான் தேடி வந்திருப்பாரா? இந்த கானகத்திற்கு வந்துவிட்டால் நான் என்ன செய்வேன், நான் எங்க போவேன் அப்படின்னு அச்சத்துல எப்படி நான் விடுதலை அடைவேன்னு தெரியலையே அப்படின்னு பயந்து பேசிட்டு இருக்கு. சிறிது நேரம் சிந்தித்ததில் பறவைக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அது என்னவென்றால், தான் யமனின் பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமெனில் எம்பெருமான் மகாவிஷ்ணுவை துதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. கண்களை இறுக மூடிக்கொண்டு நாராயணனை அகக்கண்ணால் வழிபடத் தொடங்கியது. கண்ணில் கண்ணீர் மல்க பரந்தாமனை துதிப்பாடியது பறவை. பறவையின் இசை கேட்டு இன்பமுற்று நாராயணர் தன் கருட வாகனத்தில் ஏறி பறவையை காண கானகத்திற்கு வந்தார். பறவையே, உனது கண்களை திறவாய். உனது பக்திமயமான துதியை கேட்டு யாம் அகமகிழ்ந்தோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று நாராயணர் புன்னகையுடன் வினவினார். பறவை மெதுவாக கண்களை திறந்து, ஐயனே, வைகுண்டவாசா, உனது வைகுண்டத்தில் எனக்கு ஒரு சிறு இடம் அளிப்பாயா என்று கேட்டது. யம தர்மராஜன் என்னை தன் கண்களால் மிரட்டிவிட்டு சென்றார். நீ அறியாதது ஒன்றுமில்லை, என்னை நீயே காப்பாற்ற வேண்டும் என்று நெகிழ்ச்சியுடன் உரைத்தது. நாராயணரும் அப்படியே ஆகட்டும் என்று பறவைக்கு அருள்மொழி மொழிந்தார். பறவை மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. சில நொடிகளிலேயே நாராயணர் பறவையை வைகுண்டத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார். வைகுண்டத்தை அடைந்த பறவை அளப்பரிய இன்பத்தை பெற்றது. நாராயணர் வைகுண்டத்தில் ஒரு குளத்திற்கு அருகிலுள்ள சிறிய பாறையை பறவைக்கு காண்பித்து, பறவையே, நீ இந்த குளத்தை சுற்றியும் பாறைக்கு அருகிலும் எங்கு வேண்டுமெனிலும் சுற்றித் திரிந்து விளையாடிக் கொள்ளலாம், வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் மனைவியான மகாலட்சுமியை காணச் சென்றார். பறவை ஆனந்தமடைந்து குளத்திற்கு அருகில் சிறிது நேரம் விளையாடியது. பின்னர் பாறைக்கு பின்னே உள்ள சின்னஞ்சிறு செடிகளில் உருண்டு பிரண்டு இன்பமுற்றது. ஆனால் சற்று நேரத்திலேயே குளமும் பாறையும் பறவைக்கு சலித்து போய்விட்டன. பெருமாள் சொன்ன வார்த்தையை உதாசீனம் செய்து குளத்தையும் பாறையையும் தாண்டி பறந்து சென்றது. சற்று தூரத்திற்கு பறந்து சென்ற அந்த பறவை வைகுண்டத்தின் பரந்து விரிந்த இயற்கை அழகினை கண்டது.
குளத்திற்கு சற்று தூரத்தில் உள்ள ஒரு பெரிய மாமரத்தை கண்டது. அதன் மேல் பறவை சென்று அமர்ந்தது. சில மாங்கனிகளை உண்டது. சற்று நேரத்திலேயே எங்கிருந்தோ வந்த ஒரு வேடனது அம்பானது அந்த பறவையின் இதயத்தை துளைத்தது. பறவை தன் கண்களில் நீர் மல்க மரத்திலிருந்து கீழே விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு வந்த யமதர்மராஜன் பறவைக்கு அருகில் வந்து அமர்ந்து கொண்டார். பறவை உயிருக்கு போராடி கொண்டிருந்த தருணத்தில் யமதர்மரிடம், பிரபு, தாங்கள் என்னை கண்டுவிட்டீர்கள் என்று அச்சமடைந்து எனது வசிப்பிடத்தை நீங்கி வைகுண்டம் அடைந்தேன். ஆனால் தாமோ இங்கு வந்த எனது உயிரை பறித்து விட்டீர். விதியை மதியால் வெல்ல நினைத்து இறுதியில் தோல்வியையே சந்தித்தேன். என் நாளிலும் விதியை வெல்ல ஒருவராலும் முடியாது என்று நான் நன்கு உணர்ந்து கொண்டேன் என்று அந்த பறவை யமதர்மராஜரிடம் உரைத்தது. யமதர்மராஜன் பறவையின் கூற்றை கேட்டு மெல்ல சிரித்தார். அன்பிற்குரிய பறவையே, நான் ஏன் உன்னை மலையிலிருந்து கவனித்துவிட்டு ஏதும் செய்யாமல் சென்றேன் என்பதற்கு காரணத்தை நீ அறிவாயா? நீ உயிர் விடும் தருவாயில் வைகுண்டத்தில் இருக்க வேண்டும் என்பதே உனது விதி. ஆனால் நீ இருந்ததோ இந்த வைகுண்டத்தில் இருந்து தொலை தூரத்தில் உள்ள உனது வசிப்பிடத்தில். நீ ஒருவேளை உனது வசிப்பிடத்தை நீங்கி இங்கே வந்து இருக்காவிடில் நான் உனது உயிரை பறித்து இருக்க இயலாது. என் பணியை நீயே எளிதாக்கி விட்டாய். மதியை செயல்பட செய்வதும் செயலிழக்க செய்வதும் விதியே ஆகும். ஆனால் ஒன்றை அறிந்து கொள், விதி என்றும் சதி செய்யாது. விதி நமக்கு இறுதியில் மிகப்பெரிய நன்மையை தரும். இன்று நீ மட்டும் வைகுண்டம் வரவில்லை எனில் இன்னும் பல ஆயிரம் பிறவிகள் எடுத்திருப்பாய். நீ வைகுண்டத்தில் உயிர் துறப்பதால் மறுபிறவி இன்றி இறைவனடியில் இணைந்தாய். எல்லாம் நன்மைக்கே. இந்த கதையிலிருந்து நம்ம நீதி என்ன அப்படின்னு பார்க்கலாம். விதி என்ன நிகழ்வை நிகழ்த்தினாலும் அதன் சூட்சுமத்தை புரிந்து கொள்பவரே மதியில் சிறந்தவர் ஆவார் என்று யமதர்மர் எடுத்து உரைத்தார். இந்த அற்புத உண்மையை கேட்டு பறவை ஆனந்த கண்ணீருடன் தன் இறுதி பிறவியிலிருந்து விடுதலை பெற்றது. இது வெறும் கதை என விட்டுவிடாமல் நிஜமான வாழ்க்கையை விதியை மதியால் வெல்வது எப்படி என்பதை உணர்ந்தும் தெளிந்தும் வாழ்வோம். உண்மைதாங்க. ஒரு பாயை நன்றாக விரித்து காற்று வீசும்படியாக படகோட்டி வைத்துவிட்டால் அதன் பின் அவன் ஓய்வாக இருக்கலாம்.
படகை காற்றே தள்ளிச் செல்லும். அதேபோல் இறைவனின் அருளை பெறும் வகையில் வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டால் அவனது கருணை என்னும் காற்று நம் வாழ்க்கையை நகர்த்திச் செல்லும். இறையிடம் வேண்டும் போது அவர் கேட்பதில்லை, கும்பிடும்போது அவர் பார்ப்பதில்லை, அழும்போது அவர் கவனிப்பதில்லை, வழிபடும் போது அவர் பொருட்படுத்துவதும் இல்லை. ஆனால் அவரின் சக்தியை உணர்ந்து நீ பொறுமை, இரக்கம், கருணை, அன்பு உனக்குள் நிறைவதை நீ உணரும்போது, மனம் அமைதியாய் நீ அமரும்போது அவர் உன்னிடம் பேசத் தொடங்குகிறார். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.